அனைவருக்கும் வணக்கம். T E T paper one paper two exam வந்து இப்போ நடந்து முடிஞ்சிருக்கு. ரொம்ப நாளாக நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த எக்ஸாம் நடந்து முடிஞ்சிருக்குது. கொஸ்டின்ஸ் ரொம்பவே ஈஸி. அதே போல் தேர்ச்சி விகிதமும் அதிகமாகவே இருக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அடுத்து என்ன அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இருக்குது. ஒரு அன்அஃபிஷியல் தகவல் படி வர்ற டிசம்பர் மாதம் UGTRB and SGT exam வந்து கால்ஃபர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரீசெண்டாக வந்த நியூஸு. நம்ம சேனலில் வந்து எதுவும் நம் ஒரு உறுதியாக இல்லாத நியூஸ் வந்து நம்ம எப்பயுமே போட மாட்டோம். ஸோ இது வந்து ஒரு நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து உறுதியான ஒரு தகவல். வரும் டிசம்பர் மாதத்தில் வந்து UGTRB and SGT exam வந்து வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே போல் டெட்டு தேர்வோட முடிவுகள் வந்து டிசம்பர் எண்டிலே, அதாவது டிசம்பர் மாதம் ஒரு மிடில் வீக்கில் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தபடியாக டிசம்பர் எண்டில் வந்து UGTRB எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் வர அதிகமாகவே வாய்ப்பு இருக்குது. எக்ஸாம் டேட்டு மார்ச் அது வேரியேஷன் ஆகலாம், இல்லை முன்னாடியும் வரலாம். அதே மாதிரி வேக்கண்ட் வந்து ஆல்ரெடி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் அந்த ரேஞ்சில் கொடுத்துருக்காங்க. மினிமமாக எக்ஸ்பெக்ட் பண்ணுற வேக்கண்ட் வந்து ஒரு thousand five hundred vacant expect பண்ணுறோம். அதே மாதிரி SGT கண்டிப்பாக இருக்குமான்னு கேட்டால் நூறு சதவீதம் உண்டு. UGTRB கால்ஃபர் பண்ணால் கண்டிப்பாக எஸ்ஜிடியும் கால்ஃபர் தான். அதுவும் சேர்ந்து அந்த S G T plus U G T R B exam வரும் அப்படிங்கிற மாதிரி தான் தகவல் வெளியாகிருக்கு. ஒரு அன்அஃபிஷியலான ஆனால் ஒரு நம்ப தகுந்த வட்டாரத்திலேருந்து வந்த தகவல் இது. படிக்க ஆரம்பிக்கிறவங்க இப்போவே ஆரம்பிச்சிருங்க. அதே மாதிரி SGT எக்ஸாமில் நிறைய பேர் ரொம்ப பக்கத்தில் வந்து என் என் கூட என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருமே சரி, ரொம்ப பக்கத்தில் வந்து நிறைய பேர் வாய்ப்பை தவற விட்டுருக்கீங்க. தொடர்ந்து விடாமுயற்சியோட படித்தா இந்த தடவை ஒரு நல்ல ஒரு கட் ஆஃப் மார்க்கில் நீங்கள் வந்து உள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம். காம்படிஷன் இந்த TET எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் எழுதுறவங்க நிறைய பேர் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. ஸோ நிறைய பேர் அப்ளை பண்ணுவாங்க. ஸோ இப்போவே வந்து படிக்க ஆரம்பித்தாதான் இதோட இது முடியும். அதே மாதிரி பிஜிடிஆர்பிக்கான ஃபைனல் அந்த இது ரிசல்ட் வந்து இந்த மந்த் இறுதியிலே எதிர்பார்க்கலாம். அது டிசம்பருக்குள்ளே ஆல் ஓவர் முடிஞ்சிடும். பிஜிடிஆர்பிக்கான அனைத்து வேலைகளுமே முடிஞ்சு, அதாவது ஒரு பாதி அளவுக்கு முடிகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே போல் யூஜிடிஆர்பியோட வேக்கண்ட் வந்து இன்னும் அதிகரிக்கலாம். அதாவது இதுக்கு கீழே போகாது, தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு கீழே போகாது. பட் இதை விடவே இன்னும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. SGT பொறுத்த வரைக்கும் டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படிங்கிறது கொஞ்சம் குறையலாம், இல்லை அதிகரிக்கலாம். ஏன்னா வேக்கண்ட் வந்து இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சாயிரம் டீச்சர்ஸ் வந்து ரிட்டையர்மெண்ட்டுக்காக காத்திருக்காங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையுமே நிறைய டீச்சர்ஸ் வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகுறாங்க. ஸோ முப்பத்தி ஒன்று வரைக்குமே நாற்பதனாயிரம் டீச்சர்ஸ் வந்து ரிட்டையர்மெண்ட் இருக்காங்க. ஸோ அந்த ஒரு லேக் ஆகிறத தடுக்கணும் அப்படின்னா இப்போவே வேக்கண்டை வந்து ஃபில் பண்ணாதான் முடியும்.
ஸோ இதுக்கான செகண்ட் ஒரு எக்ஸாமா அப்படிங்கிற மாதிரி யோசிக்க வேணாம். வாய்ப்புகள் வந்து எப்பயாவது தான் வரும். ஸோ அதை வந்து நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக அதை இது பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக உள்ளே போயிடலாம். நம்ம சென்டரில் வந்து S G T plus U G T R B maths and இங்கிலீஷ்க்கு UGTRB பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய சென்டரில் எடுத்துக்கிட்டு இருக்கோங்க. பேசிக்லேருந்து எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆப் ரெடி ஆயிடுச்சு. நிமலன் டீச்சர்ஸ் அகாடமின்னு ப்ளே ஸ்டோரில் போய் நீங்கள் டைப் பண்ணால் வந்துடும். நிமலன் டீச்சர்ஸ் அகாடமின்னு ஆப்பில் வந்து வீடியோஸ் எப்போ வேணாலும் பார்த்துக்கிற மாதிரி அவைலபிளில் இருக்குது. ப்ளஸ் ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா எஸ்ஜிடியை பொறுத்த வரைக்கும் நாற்பது நாற்பது கொஸ்டின்ஸ்க்கு மேலே இருக்குது. எந்த நேரத்தில் வேணாலும் போட்டு பார்க்கலாம். ஸ்டில் எக்ஸாம் வரைக்குமே அதை பார்த்துக்கலாம் எப்போ வேணாலும். ஸோ அது மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியோட ஆப் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் UGTRB பொறுத்த வரைக்கும் மேக்ஸ் அண்ட் இங்கிலீஷ்க்கு இங்கிலீஷ்க்கு பொறுத்த வரைக்கும் ஒரு எயிட்டீன் இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு பர்சன் வந்து பெரிய கோச்சிங் சென்டரில் எடுக்கிறவங்க ரொம்ப விரிவாக எடுத்து தரேன்னு சொல்லியிருக்காங்க கிளாஸஸ்ஸு. அது ஆப்பில் தான் வீடியோஸ் எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம். ப்ளஸ் லைவ் கிளாஸஸும் இருக்கும். ஸோ ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தம்ப்நெயிலே நம்பர் இருக்குது, ப்ளஸ் டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது. கால் பண்ணி என்கொயரி பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீக் வந்து டெமோ கிளாஸஸ் நடக்கும். உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp link நான் அனுப்பியிருக்கோம், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. யூஜிடிஆர்பிக்கான கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ எவ்வளோ சீக்கிரம் படிக்கிறோமோ அவ்வளோ சீக்கிரம் கண்டிப்பாக உள்ளே போயிடலாம். படி படிக்கிறதுக்கான வேலைகளை தொடங்குங்க. டிசம்பர் அப்படிங்கிறப்ப ஒரு த்ரீ மந்த்ஸ் ஃபோர் மந்த்ஸ் தான் டைம் பீரியட் இருக்கும். ஸோ கண்டிப்பாக படிக்க ஆரம்பிச்சிருங்க. ரொம்ப நன்றி. இதுக்கப்புறம் ஏதாவது நியூஸ் தெரிஞ்சாலும் கண்டிப்பாக உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். Thank you.